வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் என்னென்ன வேலைகள் இருக்குன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கழுநீர் தண்ணி இல்லைங்க, கடலை புண்ணாக்கு ஒரு கால் கிலோ, ரெண்டு கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு, இது ரெண்டையும் ஊற வச்சு ஒரு வாரம் ஆச்சு. இது நல்லா ஊறிடுச்சிங்க. இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லா செடிங்களுக்கும் நான் கொடுக்குவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் செடிங்க இருக்குது, நட வேண்டியது இருக்குது, அதுவும் நட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு செடி நட்டுக்கலாங்க, கடைசியாக இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மண்கலவை இருந்துச்சு. இந்த மூணு டப்பாவிலையும் நிரப்பி வச்சு தண்ணி ஊற்றி வச்சு நல்லா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சிங்க. நல்லா கூலாயிருச்சு. கூல் ஆயிருச்சுன்னாக்கா கொஞ்சம் ஹீட்டெல்லாம் குறைஞ்சி நல்லா ஜில்லுன்னு ஆயிருச்சுங்க மண். இப்போ செடி வைக்கிறதுக்கு டைம் வந்து அஞ்சரைக்கு மேலே இருக்கும். வெயிலும் கம்மியாயிருச்சு. இப்போ இந்த நித்திய மல்லி எடுத்து இந்த செடி இதில் நட்டுக்கலாங்க. அதே மாதிரி தான் மஞ்சள் கலரு செம்பருத்தியும் சந்தன கலர் செம்பருத்தியும் பதியம் பெருசாயிரு பெருசாயிருச்சு. அதையும் எல்லாம் எடுத்து நட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த நித்திய மல்லி நட்டுக்கலாங்க. நல்லா வேரோடு பிடுங்கிட்டேன். இப்போ பாருங்கள், இது இதில் நட்டுக்கலாம். நட்டு முடிச்சுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஏற்கனவே ஈரம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுத்தது அந்த செடியெல்லாம் பிடுங்கிட்டு வந்து நட்டுக்கலாங்க. இதில் பாருங்கள், நான் காஷ்மீர் ரோஸ் வந்து ஒரு கட்டிங்ஸ் வந்து கட் பண்ணி தான் ஊனி வச்சேன். அதுவும் பாருங்கள் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இது டச் பண்ணாமல் இதையும் மாத்திரம் வேரோடு பிடுங்கி எடுத்துக்கலாங்க. ரெண்டையும் நல்லா பிடுங்கி எடுத்துகிட்டேன். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் அங்கே நட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது சந்தன கலரு நட்டுக்கலாங்க. இந்த டப்பாவுக்குள்ளே செம்பருத்தி நம்ம குச்சி செடியில் இருந்த குச்சியை தான் பதியம் போட்டு நல்லா வந்துருச்சு. அது நட்டு நாலு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. அந்த செடியும் கட் பண்ணி விட்ருக்கேன், பூச்சி தொல்லை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. பார்க்கலாங்க, அதுவும் வந்தால் வரட்டும். அடுத்த பதியம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இப்போ இந்த மஞ்சள் கலர் பாருங்கள், வேறு எப்படி இறங்கியிருக்கு. இதையும் அப்படியே நட்டுக்கலாங்க. இதில் மஞ்சள் கலர் செம்பருத்தி இது. சூப்பராக மூணு செடியும் நட்டு முடிச்சாச்சுங்க.
அடுத்தது வந்து இந்த டப்பாவில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துட்டு இதில் வந்து மண்கலவை நிரப்பி தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நன் நம்ம அடுக்கு மல்லியும் நட்டுக்கலாம். இந்த மல்லியை பிடுங்கி எடுத்துக்கலாங்க. இதுவும் அப்படி தான் கீழே இருந்து தான் கொண்டு வந்து நான் வளைச்சுட்டு பதியம் போட்டேன். பதியம் போட்ட வீடியோ கூட உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். இதை பிடுங்கி பிடுங்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பிடுங்குறப்ப வீடியோ எடுக்க முடியாதுங்க, நானே கையில் வச்சுட்டு தான் எடுத்துகிட்ருக்கேன். இன்னொரு ஆள் இருந்தால் கூட பிடுங்குறதையும் காட்டலாம். இதில் பாருங்கள் எத்தனை பதியம் கிடச்சிருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, இதுலேயே கூட நாலு பதியம் கட் பண்ணி வைக்கலாங்க. நாலு அஞ்சு பதியம் கிடச்சிருக்குங்க. இது கூட ஒரு பதியம் மாதிரி இருக்குது பாருங்கள், குட்டியை வேரோட. இப்போ ரெண்டாக பிரிச்சுட்டேங்க. இது மாத்திரம் நட்டுக்கலாம், இதே மாதிரி நட்டுக்கலாங்க. இதில் பாருங்கள் ரெண்டு, மூணு, நாலு பதியம் இருக்குங்க. இதில் நாலு இருக்குது. வேணா கீழே கூட கொண்டு போய் நட்டுக்கலாங்க. இப்போ அதே மாதிரி நட்டுக்கலாம் வாங்க. இப்போ இதில் இருக்கிற ரோஸ் செடி அப்படியே வரட்டுங்க. டம்மெல்லாம் அறுக்கல, இன்னும் இன்னும் அறுத்ததுக்கப்புறம் மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த பதியத்தை நட்டுக்கலாங்க. இதுலேயே பாருங்கள் மொக்கு இருக்குது, அடுக்கு மல்லி. தண்ணி ஊற்றி நல்லா அரை மணி நேரம் ஆச்சுங்க. நட்டுட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். நட்டு முடிச்சிட்டேன். இப்போ நாலு செடியும் நட்டு முடிச்சிட்டேங்க. அது ஏற்கனவே ஃபஸ்ட்டு நட்ட செடிங்க, அதுவும் சூப்பராக வந்துகிட்ருக்கு. இப்போ தான் மொக்கு எடுத்துகிட்ருக்கு பாருங்கள். மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். இது கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றினா தான் செடி கொஞ்சம் தழையுங்க. ஏன்னா வெயில் அந்தளவுக்கு அடிக்குது ஃபுல்லாக. வச்சதுக்கப்புறமும் தண்ணி ஊற்றுறேன். வைக்காததுக்கு முன்னாடியும் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சேன் மண்ணை. ஏற்கனவே மண்கலவை போட்டுமே நல்லா இருபது நாளைக்கு மேலே நல்லா ஊறிட்டு தான் இருந்துச்சு. நம்ம கழநீர் தண்ணியெல்லாம் மிச்சமாகி நிறைய புளிச்சு போயிருந்துச்சிங்க. அந்த தண்ணி வந்து இந்த மண் கலவைக்குள்ளே போட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது கழநீர் தண்ணி எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துக்கலாங்க. பாருங்கள் இந்த பன்னீர் ரோஸ் கொடுத்துக்கலாம். இதுலேயும் பாருங்கள் மூணு மொக்குக்கு மேலே வச்சுருக்கு. ஆட்டோட எருவு கொடுத்தும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. இதுலேயும் பாருங்கள் புதுசாக நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கும் ஊற்றிக்கலாங்க.
அடுத்தது செவன் டே ரோஸு. இதுலேயும் பாருங்கள், நல்லா அழகழகாக நாலு அஞ்சு பூவுக்கு மேலே பூத்துருக்கு. இதுக்கும் கொடுத்துக்கலாங்க. நான் எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துருவேன். இந்த மாதுளம் செடியும் இப்போ தான் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கும் கொடுத்துடலாம். புது தளிர் எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். குடமிளகா பாருங்கள், நல்லா பெருசாகிருச்சு. இதுக்கு கொஞ்சம் கொடுத்துக்கலாம். இது வந்து கத்திரி செடி நட்டிருக்கேன். இதில் இருந்த குடமிளகா எடுத்துட்டேன், போதும் ஒன்று ரெண்டு இருந்தால் போதும்ன்ட்டு. இதில் ஒரு குடமிளகா இருக்குது. கத்திரி செடி என்ன கலரு என்ன காயின்னு தெரில, வந்தால் தான் தெரியுங்க. இந்த ரெட் ரோஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஏற்கனவே வீடியோ லென்த்தியாக போயிட்டுருக்கு. நம்ம பாரிஜாத செடியும் இப்போ தான் மொக்கு வச்சிட்ருக்காங்க பாருங்கள். ரெண்டு மொக்கு வச்சுருக்கு சூப்பராக. இதில் கொஞ்சம் கத்திரி நாற்று விட்ருக்குங்க. இது ரெண்டு ரக கத்திரி நாற்று. இது என்ன கலருன்னு வச்சதுக்கப்புறம் காய் வந்தால் தான் தெரியும். ரெட் ரோஸு மல்லியும் பாருங்கள். நான் மல்லி ஃபஸ்ட்டு நாற்று விட்டேன், அது முளைக்கல. அப்புறம் மறுபடியும் மல்லி வாங்கிட்டு வந்து மறுபடியும் நான் நான் நாற்று விட்டேங்க. அது வீடியோ எடுக்கலை. நல்லா பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு. இப்போ இந்த காஷ்மீர் ரோஸ் ஊற்றிக்கலாங்க. இதுலேயும் குடமிளகா பாருங்கள் வந்துட்டுருக்கு. ஆனால் வெயிலுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக வருதுங்க, முருணு முருணையாக. வெயில் ஜாஸ்தியாக அடிக்குது இல்லைங்க, அதனால். பாருங்கள், இந்த செவந்தி செடியும் பூ பிடிச்சிட்ருக்காங்க, நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. நம்ம முல்லை செடி இதுக்கு ஊற்றிக்கலாம். அடுத்தது மஞ்சள் கலர் செம்பருத்திங்க. இதுலேயும் பாருங்கள் நிறைய மொக்கு இருக்குது. பூ மூணு பூ பூத்துட்ருக்குங்க. இதுக்கும் ஊற்றிக்கலாம். நம்ம சந்தன கலர் ரோஸ் செடிக்கும் கொடுத்துக்கலாங்க. வீடியோ லென்த்தியாக போயிட்டுருக்கு. நான் எல்லா செடிங்களுக்கும் இதே மாதிரி கொடுத்து முடிச்சிருவேன். நான் வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா selvi vlog சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாய்.